வணக்கம் மக்களே. virat kohli மற்றும் rcb அணிக்கு பெங்களூரு சின்னசாமி மைதானத்துல மிகப்பெரிய சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ipl 2025 cricket திருவிழா இன்னைக்கு தொடங்குது. முதல் போட்டியில பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸ் அணியும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் மோதுறாங்க. முதல் போட்டியே அமர்க்கலமா இருக்க போகுது. ஏன் அப்படின்னா rcb அணி வெற்றி பெற்றாங்க அப்படின்னா நடப்பு ஐபிஎல் தொடர்ல பிளே ஆஃப் சுற்றுக்கு போயிருவாங்க. கொல்கத்தா அணி வெற்றி பெற்றாங்க அப்படின்னா பிளே ஆஃப் சுற்றுக்கான ஒரு சின்ன வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும். தோத்துட்டாங்க அப்படின்னா நடப்பு சாம்பியனான அந்த அணி ஏற்கனவே இந்த தொடர்ல பிளே ஆஃப் சுற்றுக்கான வாய்ப்பை இழந்த நிலையில csk, SRH, RR அணிகளோட இணைந்து வெளியே போயிடுவாங்க. ஐபிஎல் பிளே ஆஃப் ரேஸ்ல 7 அணிகள் இருப்பாங்க. அதுல இருந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வெளியே போயிருவாங்க. அந்த மாதிரி ஒரு நேரத்துல இந்த போட்டி virat kohli சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் விளையாடுற முதல் போட்டி. இதனால அவருக்கு மரியாதை கொடுக்கும் விதமா rcb ரசிகர்கள் மிகப்பெரிய சர்ப்ரைஸ்க்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்க. 2014ல இருந்து 2022 வரையிலும் இந்தியாவோட வெற்றிகரமான டெஸ்ட் கேப்டனா இருந்திருக்காரு virat kohli. 68 ஆட்டங்கள்ல விளையாடி 40 ஆட்டங்களை வென்று கொடுத்திருக்காரு. இந்தியாவுக்கு வெளியே நடைபெற்ற 36 போட்டியில 16 போட்டியில வெற்றி பெற்று கொடுத்திருக்காரு. இந்தியாவோட கிரிக்கெட் வியூகத்துக்கு புதிய அணுகுமுறையை வகுத்து கொடுத்திருக்காரு அப்படின்ற பெருமை அவருக்கு உண்டு. முழு திறமையோட, பெருமிதத்தோட, தாராள உறுதியோட வெற்றி மட்டுமே இலக்கா தன்னோட அணியை கட்டமைத்த சூத்திரதாரி அப்படின்ற கிரிக்கெட் உலகம் virat kohli யை பதிவு செய்வாங்க. 123 டெஸ்ட் ஆட்டங்கள்ல 9230 ரன்கள் எடுத்து இந்தியாவோட 4வது அதிக ரன் எடுத்த வீரர் அப்படின்ற பெருமையை கோலி சேர்த்திருக்காரு. சச்சின் டெண்டுல்கர், ராகுல் டிராவிட், சுனில் கவாஸ்கர் இந்த மாதிரி மூவருக்கு அடுத்தபடியா டெஸ்ட் கிரிக்கெட்ல மிக அதிக ரன்கள் எடுத்த 4வது வீரர் இவர்தான். இந்தியாவுக்கு அதிக வெற்றிகளை தேடி தந்த டெஸ்ட் கேப்டன் அப்படின்ற பெருமையும் இவர்கிட்ட இருக்கு. உலக அளவுல அதிக வெற்றியை தன்னோட அணிக்கு தேடி தந்த 4வது கேப்டன் அப்படின்ற பெருமையும் இவருக்கு இருக்கு. 68 டெஸ்ட் ஆட்டங்கள்ல 40 வெற்றிகளையும் 17 தோல்விகளை மட்டுமே அவர் தலைமையில கொடுத்திருக்காரு. 20 ஓவர் போட்டி வரவால டெஸ்ட் ஆட்டங்களோட சுவாரஸ்யம் குறைய தொடங்கிருச்சு. அந்த மாதிரி சமயத்துல களத்துல தன்னோட ஆக்ரோஷமான செயல்பாடுகளால டெஸ்ட் ஆட்டத்தை உயிர் போட இருக்குமாறு வச்சவர் தான் virat kohli. எவ்வளவு பெரிய ஆட்டக்காரரா இருந்தாலுமே ஒரு நாள் ஓய்வு பெற்றாக வேண்டும் அப்படின்றது இயற்கை நியதி இல்லையா? கோலியும் rohit sharmaவும் அடுத்தடுத்து ஓய்வு பெற்றுள்ளதால மிகப்பெரிய வெற்றிடமே உருவாகி இருக்கு. இது ரசிகர்களுக்குமே பெரிய கவலையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில தான் virat kohliக்கு மரியாதை செலுத்தும் விதமா rcb ரசிகர்கள் மிகப்பெரிய சர்ப்ரைஸ்க்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்க. வழக்கமா சிவப்பு கலர்ல ஜொலிக்கும் பெங்களூரு சின்னசாமி மைதானம் இன்னைக்கு நைட் வெள்ளை நிற ஜெர்சில ஜொலிக்க போகுது. ஆமாங்க, virat kohliயை கௌரவிக்கும் விதமா அவர் இந்திய அணிக்காக சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில அணிஞ்சிருந்த வெள்ளை ஜெர்சியை ரசிகர்கள் அணிந்து வர இருக்காங்க. இந்த சர்ப்ரைஸ virat kohli எப்படி என்ஜாய் பண்ண போறாரு அப்படின்றத பாக்குறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்காங்க ரசிகர்கள். அதே நேரத்துல இன்றைய போட்டியில rcb அணி வெற்றி பெற்றாங்க அப்படின்னா பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறுவாங்க. இது virat kohliக்கு மட்டும் இல்ல, ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி ரசிகர்களுக்கும் கொண்டாட்டமா அமையும். virat kohliயை கௌரவிக்க ரசிகர்கள் திட்டமிட்டுள்ள இன்றைய நாள்ல இது மட்டும் நடந்தா பெங்களூரு மைதானத்துல சரவெடி நிச்சயமா இருக்கும். இந்த கண்கொள்ளா காட்சியை கொண்டாட ஒட்டுமொத்த virat kohli ரசிகர்களும் தயாராகவே இருக்காங்க. நன்றி, வணக்கம்.